Theeparavattum நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் thirumeni. இன்றைக்கு நம்மோடு பேசுவதற்காக எழுத்தாளர் ஆய்வாளர் திரு தமிழ் காமராசன் அவர்கள் இணைந்திருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
ஐயா, இன்னைக்கு இந்து சமய அறநிலைத்துறையினுடைய மானிய கோரிக்கை சார்பாக என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய நினைவகத்துல அந்த அறநிலைத்துறையினுடைய அந்த இலச்சனையை பொதித்த மாதிரி அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. உடனே நம்முடைய ஹெச் ராஜாக்களும் அவர்களுடைய சகாக்களும் பொங்கி எழுந்து விட்டார்களா, பார்த்தீர்களா, இந்துக்களினுடைய உணர்வுகளை புண்படுத்தி விட்டீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ்களையும் ட்விட்டர்களையும் தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது மட்டும் இல்லாம வந்து இன்னைக்கு நேஷனல் மீடியாஸ்லாம் முக்கியமா கவர் பண்ண நியூஸ் இதெல்லாம் ஒண்ணு அது வந்து கலைஞருடைய நினைவிடத்துல அப்படி ஒரு கோபுரத்தை மாதிரியான படம் வைத்திருப்பது, அது அப்படி ஒரு அலங்காரம் செய்திருப்பது அப்படிங்கிறது இந்துக்களுடைய மனதை புண்படுத்துகிறது அப்படின்னு சொல்லி எல்லாம் இன்னைக்கு தமிழ்நாட்டிலிருந்து பல பேர்கிட்ட பைட் எடுத்து அவங்க ஒளிபரப்பிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப முக்கியமான செய்தியாக நினைச்சிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து இது ரொம்ப விசித்திரமாக படுகின்றது. அது ஒரு அலங்காரம், அவ்வளோதான் வந்துட்டு. அதில் ஒரு சாதாரண விஷயம் வந்துட்டு அவங்க வந்து அவங்க விருப்பப்படி யார் வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு அலங்காரம் செய்ய விரும்புகிறாங்களோ அது அவங்க விருப்பப்படி அவங்க செய்கிறாங்க நினைவிடத்தில். இந்து அறநிலைத்துறை அமைச்சரோ இல்லை அவரை சார்ந்தவர்களோ அப்படி அலங்காரம் செய்திருந்தாங்கன்னா அவங்களும் வந்து நம்பிக்கையாளர்கள் தானே. அதில் போய் என்ன விசித்திரமானது இருக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. ரெண்டாவது வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப நீண்ட காலமாக பள்ளிப்பாடை கோயில்கள் அப்படின்னு ஒன்று உண்டு. அது தெரியுமா நம்ம தெரியல இருக்கும். மன்னர்களுடைய இறந்த பிறகு, மன்னர்கள் இறந்த பிறகு மன்னர்கள் புதைத்து அந்த இடத்துல ஒரு கோயில் எழுப்புவாங்க. அதுக்கு பேர் பள்ளிப்பாடை கோயில்கள்னு பேர். அதனால வந்து ஆமாம், அது இப்போ பள்ளி கொள்ளுதல் அப்படின்னா துஞ்சுதல், பள்ளி கொள்ளுதல் அப்படின்னாலாம் இறந்து போதல் தான் அர்த்தம்.
பள்ளிப்படை கோயில்கள்.
பழைய காலத்தில் புறநானூற்றுலேயே அப்படிலாம் வந்து துஞ்சிய மன்னன் அப்படின்னா துஞ்சிய நெடுஞ்செழியன் அப்படின்லாம் வருது. அதெல்லாம் வந்து அவங்க இறந்து போன ஒரு இடத்த குறிப்பிடுறதுக்காக தான் அப்படி குறிப்பிடுறாங்க. அதனால பள்ளிப்பாடை கோயில்கள் வந்து ரொம்ப காலமாக இருக்கிற ஒன்று தான். தீப்பாய்ந்தம்மன்கள் அப்படிங்கிற வந்து கோயில்கள்லாம் இறந்து போனவர்களுடைய நினைவாக கட்டி எழுப்பப்பட்டவை தான் அப்படின்னு ஆசோ சுப்பிரமணியன் அவர்கள் எழுதியிருக்காங்க. கல ஆய்வுகள் செஞ்செல்லாம் அவங்க பல முடிவுகளை சொல்லியிருக்காங்க. அதுபோல் இன்னும் பல கோயில்கள் இறந்தவர்களுடைய நினைவுகளை அவங்கள வணங்குற ஒரு வழக்கம் வந்து நம்மக்கிட்ட இருக்கு. அதனால கோயில் கோபுரத்திற்கும் இறந்தவர்களுடைய நினைவிடங்களுக்கும் தொடர்பு இல்லை. அது ஏதோ இந்துக்களை அவமதித்து விட்டதா கருதுறது அப்படிங்கிறதே ஒரு அபத்தமான வாதம். அதை எடுத்துக்கிட்டு போய் ஒரு
இல்ல, அந்த இடத்துல என்ன சொல்ல வராங்கன்னா, தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து அடிப்படையில் ஒரு இறை நம்பிக்கையற்றவர். அப்படிப்பட்டவருடைய நினைவகத்துல போய் நீங்க இந்த மாதிரி வந்து கோபுரத்தை வைக்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கறாங்களே.
அவரு தானே இறை நம்பிக்கையற்றவர். அவரை பின்பற்றவங்க இப்பெல்லாம் இவரெல்லாம் சேகர் பாபுலாம் என்ன இறை நம்பிக்கையற்றவரா? இன்னும் பல பேர் ஏவா வேலு இறை நம்பிக்கையற்றவரா? திமுகவில் பல பேர் தீவிரமான இறை நம்பிக்கையோட தான் போய்கிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் இறை நம்பிக்கையற்றவர்களா? அவங்கெல்லாம் ஒன்றும் இறை நம்பிக்கை இல்லாதவர்கள்லாம் ஒன்றும் இல்லையே. இது என்ன ஒரு விசித்திரமான ஒரு வாதமா இருக்கு. இறை நம்பிக்கை இல்லாதவர் அதனால வந்து அவரை வணங்கக்கூடாது அப்படின்லாம் சொல்றது ரொம்ப விசித்திரமான ஒரு வாதமா இருக்கு. புராணங்கள்ல பல கதாபாத்திரங்கள் வர்றாங்க. அவங்கெல்லாம் வந்து இறை நம்பிக்கை இல்லாதவர்களாக தான் இருக்காங்க. இரண்ய கசிப்பு வந்து இறை நம்பிக்கை இல்லாதவர் தான். ஏன் வந்து ஜபாலி வந்து ராமனுக்கு வந்து அறிவுரை வழங்கிய ஜபாலி வந்து இறை நம்பிக்கை இல்லாதவராக நாத்திகராக தான் வந்து வால்மீகி ராமாயணத்திலும் பல ராமாயணங்களையும் வர்றாரு. தமிழ் ராமாயணத்துல அப்படி ஜபாலிங்கிற ஒரு கேரக்டரே இல்லாமல் இருக்கு. இப்படி பல பேரை சொல்லலாம் வந்து. அதனால இறை நம்பிக்கை உடையவர் இறை நம்பிக்கை இல்லாதவர் அப்படிங்கிறதுக்கு இதுக்கெல்லாம் ஒரு சம்பந்தமும் இல்லை. எல்லாரையும் இது சும்மா ஒரு வாதத்துக்காக அவங்க இன்னைக்கு இதை ஒரு பிரச்சனையா எடுத்து கிளப்பணும். எதையெல்லாம் சொல்லி இந்த மக்களை ஏமாற்ற முடியும், எதையெல்லாம் சொல்லி இந்த மக்களை வந்து மாய்மாலம் செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பேச்சு தானே ஒழிய இது ஒரு அர்த்தமற்ற பேச்சு, ஒரு நியாயமற்ற பேச்சு.
ஐயா, இன்னொரு விஷயம், கடந்த 2 தினங்களுக்கு முன்பு தமிழ்நாடு அரசு ஒரு அரசாணையை வெளியிட்டிருந்தது. எந்த பள்ளிக்கூடங்களில் பெயரிலும் வந்து பாத்தீங்கன்னா சாதிய பெயர் இருக்கக்கூடாது. அந்த பள்ளிக்கூடங்களுக்கு அவர்கள் நன்கொடை வழங்கியவர்களாகவே இருந்தாலும் அவர்களுடைய பெயரை வைத்துக்கலாம், ஆனா சாதிய பெயர் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அரசாணையை வந்து வெளியிட்டிருந்தார்கள். இது வந்து ஒரு பக்கம் இருக்கிறது. இப்போ இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, தொடர்ச்சியாக நிறைய சாதி ரீதியான தாக்குதல்கள் நம்ம ஊர்ல நடந்துகிட்டே இருக்கு. குறிப்பாக வந்து தென் மாவட்டங்கள்ல புல்லட் ஓட்டிட்டேன் அப்படிங்கறக்காக ஒரு மாணவரை வந்து அரிவாளால் வெட்டியது, கபடியில ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அரிவாளால் வெட்டியது, இது மாதிரியான விஷயங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அப்போ என்ன நடக்கிறது? சாதிய மனோபாவம் வந்து குறைந்த ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசிட்டு இருக்கிற அதே வேளையில இந்த மாதிரியான விடயங்கள் நடக்கிறது, இல்ல ஆணவ கொலைகள் மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதெல்லாம் வந்து நமக்கே ஒரு மாதிரியான ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
இல்லை, நம்ம மாநிலத்துல வந்து சாதிய பாரபட்சங்கள், சாதிய ஒடுக்குமுறைகள் குறைந்துகிட்டு வர்ற அதே நேரத்துல சாதிய சமூகமா தான் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறதும் ரொம்ப யதார்த்தமான ஒரு உண்மைதான். அது ஏதோ வந்து இப்ப சில விவாதங்கள், சில பேச்சுக்கள், இல்லைன்னா சில விதமான எடுத்துரைப்புகள் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, திமுக ஆட்சிக்கு வந்துட்ட பிறகுதான் இப்படியெல்லாம் சாதிய கொடுமைகள் அதிகமாக நடக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறாங்க. திமுக விட அதிமுக எந்த சாதிய சின்னங்களையும் சாதி தொடர்பான வந்து பல பண்பாட்டு கூறுகளையும் எந்த கேள்விக்குமே உட்படுத்தலை. திமுக காரங்களாவது ஒரு தரப்பார் வலுவாகவே வந்து சாதிக்கு எதிராக தொடர்ச்சியாக பேசுறது, திமுகவினுடைய கட்சி தலைமை சாதிய பாரபட்சங்களுக்கு எதிராக பேசுறது, சாதிய சமூகத்திற்கு எதிராகத்தான் வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் வந்துச்சு, அதுக்காக தான் ஆட்சி செய்து வந்து ஒடுக்கப்பட்டவர்கள் முன்னுக்கு வரணும், வந்து சாதி சமூகத்தால் அமுக்கப்பட்டவர்கள் முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கட்சி ஆட்சிக்கே வந்திருக்கு, அதை செய்யும் அப்படின்லாம் சொல்றாங்க. அதிமுக தலைவர்கள் அப்படி ஒரு காலத்திலையும் சொன்னது கிடையாது. எந்த சாதியும் நீ சொல்லக்கூடாது, ஒடுக்கிறவன் பேரையும் சொல்லக்கூடாது, ஒடுக்கப்படுறவனுடைய பேரையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றது தான் வந்து நடந்துகிட்டு இருந்தது. ஆனால் இது எப்பெல்லாம் இது வந்து இந்த சாதிய சமூகத்துடைய இறுதி கட்டத்தில் நம்ம இருக்கோம். இது ஒரு தீவிரமான வந்து பிரச்சாரத்தின் வழியாகவும் இன்னும் பலவித நடவடிக்கைகள், அரச நடவடிக்கைகளின் வழியாகவும் சாதி பாரபட்சம் காட்டுதல், சாதி தீண்டாமை முறைகளை கையாளுறது, இதெல்லாம் வந்து வந்து ஒரு கொடும் வந்து தண்டனை வந்து இது குற்றங்கள். இவற்றை தண்டனைகளின் மூலமாக நீங்கள் இப்படிலாம் வந்து காட்டுனீங்கன்னா நீங்கள் வந்து தண்டிக்கப்படுவீங்க, அரசாங்கத்தினுடைய தண்டனைக்கு ஆளாவீங்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்தணும். அதை இன்னைக்கு பல வேலைகளில் பல நேரங்களில் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ மேல்பாதி கிராமத்தில் கூட நீதிமன்றம் சொல்லிச்சு, இன்னைக்கு போய் அதை நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. அப்பயும் திரும்பவும் அவங்க வந்து இல்லை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு பக்கம் அப்படின்னு சொன்னா, இந்த பிற்படுத்தப்பட்டவர்கள் மற்றில தான் இன்னைக்கு வந்து அதிகமாக இன்னைக்கு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் வந்து பட்டியலின மக்களுக்கும் இடையில தான் வந்து இந்த டென்ஷன் வந்து ரொம்ப கூட இருக்கு. பிற்படுத்தப்பட்டவர்கள் பட்டியலின மக்களை ஒடுக்குகிறவர்களாக இருக்கிறாங்க கிராமப்புறங்கள்ல, நகர்ப்புறங்கள்ல, மற்ற இடங்கள்ல. இது வந்து கண்கூடா தெரியுது. இந்த கண்கூடா ஆனா இன்னைக்கு இந்த ரெண்டு பகுதி மக்களும் தான் ஒன்னா சேர்ந்து தங்களுடைய நலன்களுக்காக நிற்க வேண்டியவர்களா இருக்கிறாங்க. மறைவாக இருக்கிற ஒரு மறைந்து இருக்கக்கூடிய பார்ப்பன பனிய ஆதிக்கத்தை எதிர்த்து சண்டை போட இந்த பகுதி மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து நிற்க வேண்டிய தேவை இருக்கு. ஆனா இவங்க இந்த நேரத்துல வந்து தங்களுக்குள்ளாரான பாரபட்சத்தையும் ஒருத்தனோட ஒருத்தன் தான் மேலானவன் அப்படிங்கிற எண்ணத்தையும் வச்சுக்கிட்டு தன்னை போன்ற ஒரு மனிதர்களை கீழாக நடத்துவது மிக மிக கேவலமானது. அதற்கு எதிரான ஒரு பெரிய பிரச்சார இயக்கம் தேவை. அரசியல் இன்னும் வலுவாக பேசப்படணும். தொடர்ச்சியாக அரசியல் பேசப்பட்டு ஒரு பிரச்சார இயக்கம் நடந்தால்தான் இந்த கொடுமைகள், இப்படியான கொடுமை தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கிற இந்த கொடுமைகள் இன்னும் குறையும். நம்ம வந்து முன்னாடி வந்து என்ன பண்ணியிருந்தோம்னா, நிறைய பிரச்சார இயக்கங்கள் 60கள் 70களில் நிறைய கூர்மையான பிரச்சார இயக்கங்கள் நடந்தது. ஆனால் சமூக பொருளாதார மாற்றங்கள் ரொம்ப குறைச்சலாக இருந்துகிட்டு இருந்தது. ஒரு 50 ஆண்டு கால வந்து திராவிட இயக்கங்கள், இப்போ திமுக வந்து ஆளுங்கட்சியாகவும் எதிர்கட்சியாகவும் இருந்து பல சமூக மாற்றங்களை சாதிச்சிருக்காங்க. பல வகைகளும் பட்டியலின மக்கள் முன்னேறி இருக்காங்க. ஆனால் அவங்க முன்னேற்றங்களை கண்டு பொறாமைப்படுகின்றவர்களாக அவர்கள் மீது கொடும் வந்து பட்டியலின மக்கள் மீது கொடும் பாரபட்சம், ஒரு இயலாமையை ஒரு விதமான வந்து வெறுப்பை காட்டுகிறவர்களை பிற்படுத்தப்பட்டவர்கள் இருக்கவங்க தங்களுக்கு மேல ஒரு பார்ப்பன ஆதிக்கம் இருக்கிறது அப்படிங்கிறது பற்றிய அக்கறை இல்லாம ஏதோ தான் வந்து மேலானவன் அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்துல பேசவும் செயல்படவும் நடந்துக்கவும் செய்யறாங்க. இதுக்கு எதிராக வந்து ஒரே நேரத்துல அரசு ரீதியான நடவடிக்கைகள் தேவை. இன்னொரு வகையில 60கள் 70ஆம் ஆண்டுகள்ல நடந்தது போல ஒரு கூர்மையான பிரச்சார இயக்கம் வந்து வெளிப்படையா தேவை. இந்த சாதிய ஒடுக்குமுறைகளை கடந்த வந்து ஒன்றுபட்டு எப்படி பார்ப்பனர் அல்லாதார் மக்கள்லாம் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும், ஒரு பார்ப்பன பணிய ஆதிக்கத்தை எதிர்த்து ஏன் நாம் போராட வேண்டும், நமக்குள்ளார ஏற்றத்தாழ்வு பாராட்டுறதும் நமக்குள்ளாரான வேறுபாடுகள் காட்டுவதும் நமக்குத்தான் வந்து கேடாய் போய் முடியும் அப்படிங்கிற ஒரு அரசியல் உணர்ச்சி இன்னும் வலுவாக்கப்பட வேண்டும். அப்படி வலுவாக்கப்பட்டால்தான் நம்ம இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு மாநில சுயாட்சியெல்லாம் கேட்கறோம்ல, இப்போ மாநில உரிமைகள்லாம் கேட்கறோம்ல, இதெல்லாம் பெற முடியும். நமக்குள்ளார் பிளவுகள் இருக்கிற வரை நாம் உரிமைகளை பெற தகுதியற்றவர்களாக இருப்போம். நம்மை வந்து எதிரிகள் நம்மை வந்து இப்போ சொல்றாங்களே, அன்னைக்கு கூட முதலமைச்சர் வந்து சொல்லியிருந்தாங்க சமத்துவ நாள் உரையில, இப்போ அம்பேத்கர் பிறந்த நாள் உரை அன்னைக்கு வந்து ஏப்ரல் 14ஆம் தேதி இது பேசும் பொழுது அவங்க ஒரு விஷயத்தை சுட்டி காட்டியிருந்தாங்க. ஆளுநர் தொடர்ச்சியா இப்படி பேசுறாரு, இங்க வந்து இந்த மாதிரி ஒடுக்குமுறைகள் இந்த மாதிரியான இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டுறாரு. அவருடைய எண்ணம் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, நீங்க என்னமோ இது அம்பேத்கர் மண் பெரியார் மண்னு சொல்றீங்க, இங்க எல்லாம் கூட வந்து இன்னும் ஒடுக்குமுறைகள் இருக்குது பாருங்க, இங்க எல்லாம் கூட எங்களுடைய முறைகள் தான் சனாதன முறை தான் ஆட்சி செய்யுது அப்படிங்கிற ஆணவ பேச்சை ஒழிய, இது ஒடுக்கப்பட்ட மக்களின் மீது, சாதியால் ஒடுக்கப்படுகிற மக்களின் மீது இருக்கிற கரிசனத்தால் வருகின்ற பேச்சு அல்ல அப்படின்னு முதலமைச்சர் சுட்டி காட்டினாங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம்னு நான் நினைக்கிறேன். நமக்கு நம்ம என்னன்னா ஒரு பக்கம் வந்து நமக்குள்ளாரான முரண்பாடுகள் பற்றி தான் கூர்மையான பேச்சுக்கள் நடந்துகிட்டு இருக்குதே ஒழிய, இதுக்கு எதிராக ஒரு பரவலான பிரச்சார இயக்கம் இன்னும் வலுப்படலை. இதுக்கு எதிரான ஒரு வெகுஜன இயக்கம், மக்கள் இயக்கமுமே வந்து பெருசா நடக்காம இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கு பதிலாக நமக்குள்ளாரான அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதன் மூலமாக இந்த பிரச்சனைகளை தீர்க்க முடியாதுன்னு எனக்கு என்னமோ தோணுது.
ஐயா, அப்ப எனக்கு இந்த இடத்துல ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க சொன்ன விஷயத்துல இருந்தே வரேன். இந்த பிரச்சார இயக்கங்கள் இதை நம்ம கொண்டு வரணும், இதை தொடர்ச்சியா மக்கள் மத்தியில கொண்டு போய் நம்ம சேர்க்கணும் அப்படிங்கிறது வரவேற்கத்தக்க ஒரு கருத்துக்கள் தான். இப்போ குறிப்பாக இடைநிலை சாதி மக்களுடைய மனநிலையில் ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த பட்டியலினத்தவர்களுக்கு மட்டுமே எல்லாமே கிடைக்கிறது, அரசு பணியா இருக்கட்டும் எல்லாமே வந்து ரிசர்வேஷன்ல வந்து அவங்க எடுத்துட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரவலான ஒரு விஷயத்தை, பொய்யான ஒரு விஷயத்தை திட்டமிட்டே பரப்பப்படுகிறது. அது நிறைய பேர் அது உண்மையில கூட நம்பிட்டு இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும். தங்களுக்கு ரிசர்வேஷன் இருக்குது அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. ஒண்ணு.
அப்புறம் ரெண்டாவது இன்னொன்னு, பள்ளி மாணவர்கள்கிட்டயே வந்து ஒரு விஷயத்த பரப்பி விடுறாங்க. என்ன அப்படின்னா, சாதி சான்றிதழ் இருப்பதனால் தான், கேட்பதனால் தான் வந்து பள்ளிக்கூடங்களில் சாதிய மனோபாவம் வந்து வளருகிறது, சாதி சான்றிதழை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி மாணவர்களையே வைத்து பேச வைக்கக்கூடிய காணொளிகள் எல்லாம் நாம் நிறைய பார்க்கிறோம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
இந்த சாதிய அமைப்பை பற்றி மிக எளிமைப்படுத்தப்பட்ட புரிதல் ஒண்ணுதான். சாதின்னா ஏதோ இங்க கீழே ரெண்டு பேரு வேற வேற சாதிக்காரனா இருக்கான், அதுதான் சாதிக்கான வந்து எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது முதல்ல வந்து அடிப்படையில பிழையான ஒரு எண்ணம். இந்த சமூக அமைப்பு வந்து ஒரு சாதிய அடுக்குகளால் அமைந்த சமூக அமைப்பா இருக்கு. அது வந்து கண்கூடா இருக்கு. இப்போ சமூக வளத்தை, பொருளாதார வளங்களை, அரசு அதிகாரத்தை இவற்றையெல்லாம் பகிர்ந்து கொள்வதில் இந்த சமூக அடுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. இன்ன வரைக்குமே அந்த சமூக அடுக்கு தான் ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கிறது. அது வந்து பார்ப்பன பணிய அதிகாரம் தான் இன்னைக்கும் ஒன்றியத்துல அதிகாரம் செலுத்தக்கூடியதாக, ஆட்சி செலுத்தக்கூடியதாக இருக்கிறது. பார்ப்பனர் அல்லாத சமூகங்களை சேர்ந்தவர்கள் மாநில அளவுல அதிகாரத்துக்கும் அதிகாரிகளாக வந்திருந்தாலும் கூட, அரசியல் கட்சிகள் வந்து இப்போ ஜனநாயக முறையில மாநில அளவுல வந்து குறிப்பிடத்தக்க அதிகாரங்களுக்கெல்லாம் வந்திருந்தாலும் கூட, இன்றும் ஒட்டுமொத்தமான அளவில் பல வகைகளில் வந்து இந்த இதை கட்டுப்படுத்தக்கூடியவங்களா பார்ப்பன பணியா அதிகார வர்க்கம் தான் இருக்கு. அது வந்து ரொம்ப கண்கூடானது. அதற்கு பதிலாக ரொம்பவும் பாமரத்தனமான எளிமைப்படுத்தப்பட்ட, உண்மையாகவே இந்த ஆளும் வகுப்பு ஊடகங்களால் பிரச்சாரம் செய்யப்படுகிற ஒரு கருத்து தான், இல்லை இல்லை நீங்க சாதி சான்றிதழ் வச்சிருக்கீங்க அதனாலதான் சாதி இருக்கு, பள்ளிக்கூடத்துல எதெல்லாம் வந்து இடஒதுக்கீட்டுனாலதான் சாதி இருக்குது, இடஒதுக்கீடு இல்லாம போயிட்டேன்னா சாதி, ஏன்னா அந்த இடத்துல தானே நீ சாதி சொல்ற, அது இல்லாம போயிட்டதுன்னா வந்து சாதி இல்லாம போயிடும். இப்படி இப்படி இது போன்ற வந்து பல வாதங்களை முன் வச்சுக்கிட்டு இதை வந்து வெகுஜனமயப்படுத்துறாங்க. இது வந்து ஒரு பிழையான ஒண்ணுன்னு நினைக்கிறேன். இதுக்கு பதிலாக தான் இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் கூட பல நடவடிக்கைகளை எடுத்திருக்காங்க. முன்னாடி மாதிரி இல்லாமல் பள்ளிக்கூடங்கள்ல பள்ளி சாதி சான்றிதழ் வழங்கும்போது அந்த குறிப்பிட்ட வகையை மட்டும் குறிப்பிடுறது, கேட்டகரியை மட்டும் குறிப்பிடுறது, உள் சாதி இதையோ மற்றதையோ குறிப்பிட வேண்டியதில்லை, இனிமே அப்படியான சான்றிதழ்கள் அளிக்க வேண்டும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதே போல் இப்போ வந்து பொது இடங்கள்ல இப்போ கடந்த ஆண்டுகள்லேயே சொல்லிட்டாங்க, பொது இடங்கள்ல தெருக்கள்ல இருக்கிற பெயர்களை கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கிறது, பொதுவான மனிதர்கள் பேர் வந்து பின்னாடி இருக்கிற சாதி ஒட்டுக்களை பள்ளி பாட புத்தகங்கள் இடம்பெறும் பொழுது அரசாங்கம் வெளியிடுகிற அச்சடித்த புத்தகங்களை வெளியிடும் பொழுது அவர்களுடைய சாதி பின்னொட்டுகளை தவிர்த்து விடுதல், இப்படிங்கிற முன்முயற்சிகளை இந்த முறை ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற அரசாங்கமே எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இதையெல்லாம் கடந்தும் வந்து நம்ம இதுக்கு இந்த இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, இந்த பிற்படுத்தப்பட்ட மக்கள் மத்தியில ஒடுக்கப்பட்ட மக்களின் மீது ஊட்டி வளர்க்கப்படுகிற வந்து வெறுப்பு அப்படிங்கிறது ஏதோ தானாக வருகிறது அப்படின்னு பல பேர் நினைக்கிறாங்க. அப்படி அல்ல. இந்த சமூகத்துல வலதுசாரி சக்திகளால் அத்தகைய உணர்வு ஒரு அரசியல் செயல்பாட்டின் ஊடாக கட்டி எழுப்பப்படுகிறது. திமுகவுக்கு எதிரான உணர்வு அப்படிங்கிறது வெறும் திமுக கட்சி மீதான எதிரான உணர்வு மட்டுமல்ல, திமுக கொண்டிருக்கிற அந்த லட்சியங்களுக்கு எதிரான உணர்வும் கூட தான் அது. திராவிட இயக்கங்களின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு என்பது வெறும் திராவிட இயக்கங்கள் என்கிற ஒரு அமைப்பின் மீது கொண்டிருக்கிற வெறுப்பு அல்ல. அது அவங்க இவங்க எந்த லட்சியங்களின் மீது அதை வெறுப்பு கொண்டிருக்காங்களோ அதுக்கு எதிராக இவங்கெல்லாம் வந்து பல காலமா பேசிட்டு இவங்கெல்லாம் வந்து இவங்க ஆட்சிக்கு வந்தாவே இந்த மக்கள் எல்லாம் வந்து ரொம்ப இதாக போயிடுவாங்க அப்படின்னு எல்லாம் பேசுறத கிராமப்புறங்கள்ல பார்க்கறதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, இத்தகைய வந்து சாதி பெருமையை பேசக்கூடிய, ஆண்ட பெருமை பேசக்கூடிய, தேசியவாத அரசியலை பேசக்கூடிய இயக்கங்கள் பாரதிய ஜனதாவாகட்டும், அதனுடைய கூட்டாளிகளை இப்போ வந்து இருக்கக்கூடிய பல கட்சிகளாகட்டும், இவங்க எல்லாருமே அத்தகைய அரசியலை ஊக்குவிக்கிறாங்க. நீங்க நல்லா கூர்மையா பார்த்தீங்கன்னா தெரியும்.
இப்போ நீங்க சொன்ன விஷயத்துல இருந்தே ஒரே ஒரு கேள்வி, ஒரு துணை கேள்வி மட்டும் ஒண்ணே ஒண்ணு வைக்கிறேன். ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பு நீதியரசர் சந்துரு அவர்களுடைய தலைமையில ஒரு தனிநபர் குழுவை ஒண்ண தமிழ்நாடு அரசு நியமிச்சது. அதன் மூலியமாக சில பரிந்துரைகளை வழங்கக்கூடிய சொல்லியிருந்தாங்க. அவரும் அறிக்கையை வந்து தாக்கல் செய்திருந்தார். அதுல ஒரு மிக குறிப்பாக ஒரு விஷயத்தை என்ன சொல்லியிருந்தாருன்னா, அந்த மாணவர்கள்லாம் கையில் அந்த கயிறெல்லாம் கட்டுறாங்க, சாதி கயிறு போன்றவற்றை எல்லாம் கட்டுகிறார்கள், சாதி குறியீடுகள் போன்றவற்றைகளை சுமந்து செல்கிறார்கள். அப்ப அதைய வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசினப்பவே நீங்க சொன்ன மாதிரி இந்த வலதுசாரி ஆதரவாளர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, பாருங்க நீங்க வந்து இந்துக்களினுடைய நம்பிக்கைகள் வந்து குறுக்க உள்ள வர்றீங்க, அவர்களுடைய கையில் இருக்கக்கூடிய கயிறுகளை மட்டும் கழட்ட சொல்றீங்க, இதே வந்து நீங்க மற்ற மதத்தினர்கள்ட்ட போய் நீங்க இந்த மாதிரி சொல்ல முடியுமா அப்படின்லாம் சொல்லி அதை டைவர்ட் பண்ண பாக்குறாங்க. அதை வந்து என்ன சொல்றது, மூழ்கடிக்க பாக்குறாங்க இல்லையா? அதை வந்து எப்படி பாக்குறது? இதை வந்து நம்ம எப்படி கடந்து இதை மாணவர்கள்ட்ட போய் தெளிவுபடுத்த வேண்டும்?
இல்லை, ஒரே நேரத்தில் இந்துத்துவ அமைப்புகள் என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி எண்ணற்ற வந்து பிரிஞ்ச் எலிமெண்ட்ஸ், சின்ன சின்ன குழுக்களை வந்து சிறு சிறு குழுக்களை உருவாக்கி ஒரே நேரத்தில் இதெல்லாம் எங்க சாதிக்கு எதிரானது, எங்க சாதி பண்பாட்டை ஒழிக்கிறீங்க அப்படின்னு பேசுவாங்க. அப்புறம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க இந்துக்களை ஒடுக்குறீங்கன்னு பேசுறாங்க. ஒரே நேரத்தில் இந்துவாகவும் இருக்க முடியுது, ஒரு சாதிக்காரராகவும் இருக்க முடியுது, ஒரு சாதி பெருமிதத்தை பேச முடியுது, எல்லா சாதிகளும் சமமாக தான் இருக்காங்கன்னு பச்சையாக பொய் சொல்ல முடிகிறது, சாதி ஒடுக்குமுறைகளே இந்துக்கள் மத்தியில இல்லவே இல்லைன்னு அடிச்சு சொல்றது, இதெல்லாம் எங்களுடைய. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, இதெல்லாம் எங்களுடைய பண்பாட்டு பழக்க வழக்கங்கள் அப்படின்னு சொல்லி நார்மலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
இதை திரும்ப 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 உற்பத்தி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு வலதுசாரி இயக்கங்கள் திரும்ப திரும்ப உற்பத்தி செய்கிறாங்க. அவங்களுடைய அரசியல் பேச்சுக்கள் இன்னும் சொல்ல போனால் இந்த சமூகத்தில் இன்னும் வந்து ஒரு ஆளும் வகுப்பாக, ஆளும் கருத்தியலாக இருக்கக்கூடிய அவங்களுடைய கருத்து நிலை தான் ஒரு பண்பாடு அப்படிங்கிற வகையிலையும் மற்ற ஒரு அரசியல் அப்படிங்கிற வகையிலையும் இதை மீள் உற்பத்தி செஞ்சிட்டு இருக்கு. நம்ம எந்த அளவுக்கு வந்து வலதுசாரி சக்திகளுக்கு எதிரான போராட்டத்தை, அரசியல் போராட்டத்தை வலுவாக முன்னெடுக்கிறோமோ, எந்த அளவுக்கு வலதுசாரி சக்திகளுக்கு எதிரான பண்பாட்டு போராட்டத்தை வலுவாக முன்னெடுக்கிறோமோ, அப்பொழுதுதான் இந்த பிரச்சனைகளை தீர்க்க முடியும். ஏன் இதை திரும்பவும் வலியுறுத்துறேன்னா, முன்னாடி மாதிரி நம்ம திராவிட இயக்கங்கள்ல இப்ப பெரியார் இயக்கம் இருந்த பொழுது, பெரியார் வாழ்ந்த காலத்துல திமுக ஒரு அரசியல் கட்சியாக இருந்து கொண்டு அது இயன்ற அளவு சீர்திருத்த கருத்துக்களை மற்றவற்றை எல்லாம் பேசி கொண்டிருந்தது. பெரியார் வந்து முழுக்க முழுக்கவே வந்து சாதி ஒழிப்புக்கு எதிரான இந்த கருத்துக்களை தீவிரமா பேசினார். அவர் அரசியலுக்கு வரல, ஓட்டுக்காக நான் நிற்க மாட்டேன்னு சொன்னாரு, நான் நினைக்கிறதான் பேசணும்னு சொன்னார். இப்படியான ஒரு இதானது இருந்தது. இப்பையும் வந்து இப்ப தந்தை பெரியார் திராவிடர் கழகம் இருக்காங்க, திராவிடர் விடுதலை கழகம் இருக்காங்க, திராவிடர் கழகம் இருக்காங்க, இவங்கெல்லாம் செய்யறாங்க. ஆனா இந்த மொழி அவங்க கிட்ட வந்து போய் சென்றடையல. ரொம்பவும் ஒரு சுருக்கமான எல்லைக்குள்ளார ஒரு வெகுஜன எல்லையை அடைந்து பிற்படுத்தப்பட்ட மக்கள் மத்தியில சாதிய நம்ம ஏற்றத்தாழ்வு பாராட்டுறது, நம்மளை விட கீழே ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு நம்ம நினைக்கிறது நமக்கு வந்து அவமானம். நமக்கு மேல ஒருத்தன் உட்காந்துக்கிட்டு இருக்கான், அவன் எப்படி நம்மளை கீழானவன் நினைக்கிறானோ அதுபோல நமக்கு இன்னொருத்தன் கீழானவன் நினைக்கிறது நமக்கு ஒரு அவமானம் அப்படின்னு சாதிய மனப்பாங்கை எதிர்த்த போராட்டத்தை இன்னும் தீவிரமா முன்னெடுக்கும். அது அந்த வட்டத்தை சேரல. இப்போ என்ன நடக்குதுன்னா, ஒரு வந்து படித்தவர்கள் மத்தியில, முதல் தலைமுறையில கல்வி பெற்றவர்கள் மத்தியில, நகர்ப்புறங்களை நோக்கி போய்கிட்டு இருக்கிறவங்க மத்தியில, ஒரு சிறு பகுதியினர் மத்தியில, அல்லனா அமைப்பு அல்லாமல் ஒரு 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 பரவலான நபர்கள் மத்தியில இந்த சாதி எதிர்ப்புணர்வு, சாதி பாரபட்சங்களுக்கு எதிரான உணர்வு இருக்கு. ஆனா பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள் தங்களை வந்து சாதி எதிர்ப்புணர்வு கொண்ட சமூகங்களாக உருவாக்கி கொள்ளவில்லை. இது வந்து நம்ம விமர்சனபூர்வமாக தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். அத்தகைய ஒரு இதை உருவாக்கும் பொழுதுதான், அத்தகைய ஒரு பண்பாட்டு அரசியல் சூழலை உருவாக்கும் பொழுதுதான் நம்ம இதுக்கு எதிராக இன்னும் வலுவாக போராட முடியும். இல்லைன்னா வந்து இப்போ தெற்க இருக்காங்க, மேற்க இல்லை, வடக்கு இருக்காங்க, கிழக்கு இல்லை அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுல அர்த்தம் ஒன்றும் இல்லை. மேற்கு பகுதி வந்து சாதியா அதிகமாக இருக்குது, தெற்கு பகுதி சாதி அதிகமாக இருக்குது அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. எல்லா பல பகுதிகளும் இருக்குது, பல பகுதிகளிலும் சாதிய ஒடுக்குமுறை வடிவங்கள் பல வடிவங்கள் இருக்குது. ஒரு அரசு வந்து இதையெல்லாம் இன்னும் தீவிரமாக கணக்கில் எடுத்துக்கொள்ளணும். சமூக இயக்கங்களும் தீவிரமாக கணக்கில் எடுத்துக்கொண்டு பணியாற்றும் பொழுதுதான் இந்த ஒடுக்குமுறை வடிவங்களுக்கு எதிரான கூர்மைப்படுத்தப்பட்ட போராட்டத்தை முன்னெடுக்க முடியும். நம்மக்கிட்ட நோய் இருக்குதுன்னா நம்ம சரி பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருக்கணும். நோய் இருக்கிறவனுக்கு நோய் இருக்குதுன்னே கூட தெரியறதில்ல. அதுதான் இந்த ஊர்ல இருக்கிற பெரிய பிரச்சனையே. வந்து நம்ம இன்னொருத்தன் மேல குத்தம் சொல்றதன் மூலமா மட்டும் இதெல்லாம் பார்ப்பனர்கள் பண்ற சதி அப்படின்னு அவங்க மேல சும்மா குத்தம் சொல்லிட்டு அவங்க இருக்காங்க. அவங்களுடைய பண்பாட்டு ஆதிக்கம், அவங்க பல சமூக ஊடகங்களில் அவங்க செலுத்தக்கூடிய ஆதிக்கம், ஊடகங்களில் செலுத்தக்கூடிய ஆதிக்கம், கருத்து உருவாக்கத்தில் செலுத்தக்கூடிய ஆதிக்கம், இதெல்லாம் வந்து நம்மளை ஒரு சாதி மனப்பாங்கில் ஆழ்த்தி வைப்பதற்கு காரணமா இருக்கு. ஆனா அதையெல்லாம் கடந்து நம்ம ஒரு மனிதனாக மாறுவதற்கு நமக்கு நாமே எது தடையா இருக்கு அப்படிங்கிறத நம்ம உற்றறியணும்னு நினைக்கிறேன். அப்படி உற்றறிந்து மனிதர்கள் தங்களை மறுவார்ப்பு செய்து கொள்ளும் பொழுதுதான், சமூகங்கள் தங்களை மறுவார்ப்பு செய்து கொள்ளும் பொழுதுதான், ஒரு தமிழ் சமூகமாக வந்து தமிழ் பேசக்கூடிய மக்களாக நம்ம வந்து எல்லாரும் சமம்னு உணரும் பொழுதுதான் இதை வந்து இந்த ஒடுக்குமுறைகளுக்கு எதிரான நம்முடைய போராட்டத்தை கூர்மையாக நடத்த முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். அரசாங்கம் அவங்களால முடிந்த காரியங்களை, நடவடிக்கைகளை, அரச நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது மட்டும் போதுமானதாக எப்பொழுதும் இருக்க முடியாது.
நன்றி ஐயா. இவ்வளவு நேரம் உங்களுடைய மேலான நேரத்தை எங்களோடு செலவு செய்து இவ்வளவு அரிய கருத்துக்களை வழங்கியமைக்காக மிக்க நன்றி.
நன்றி, வணக்கங்க.